கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வாரமும் நம்முடைய ஆசீர்வாதத்துக்காக வேதத்தின் ஒரு பகுதியை நாம் தியானிப்போம். லூக்கா 18ஆம் அதிகாரம் வசனம் 1. சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து அவர்களுக்கு அவர் ஒரு உவமையை சொன்னார். இந்த இடத்துல ஒரு அழகான உவமை சொல்லப்பட்டிருக்கிறது. அது எதற்காக சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து. மாரிசன் என்கிற மனிதன் இப்படியாக சொல்கிறார், ஒரு மனிதன் ஜெபத்தை விட்டுவிடுவதற்கான 3 காரணங்கள் உண்டு. முதலாவது, ஜெபத்தை குறித்த புரிதல் அந்த மனிதனுக்கு இருக்காது. இரண்டாவது, ஜெபத்தின் மீது அந்த மனிதனுக்கு அவனுடைய மனம், அதாவது அவனுடைய இருதயம் இருக்காது. மூன்றாவது, ஜெபத்தை குறித்த ஒரு விருப்பம் அவனுக்கு இருக்காது. அப்படின்னா ஜெபத்தை அவன் விரும்பி செய்யாமல் இருப்பான். இந்த 3 காரணத்தினால்தான் ஒரு மனிதன் ஜெபத்தை விட்டு விடுவதற்கான காரணங்கள் இருக்கிறது என்று. ஏசப்பா நமக்கு டீச்சும் பண்ணுவாங்க எப்படி ஜெபிக்கணும் அப்படிங்கிறது. அதே போல ஏசப்பா நம்மளை என்கரேஜும் பண்ணுவாங்க, நாம் சோர்ந்து போகாமல் ஜெபிக்கணும் அப்படின்னு. வசனம் இப்படி சொல்கிறது, எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும். ஒரு மனுஷன் எப்பவும் நீல் டவுன்ல நின்று கண்ணை மூடி ஜெபிக்கணும் அப்படின்னா அது சாத்தியமே இல்லை. ஆனா ஒரு மனிதன் உள்ளான ஆவியில அந்த தேவனோடு எப்பவுமே கனெக்டடா இருக்க முடியும்னா அது சாத்தியமான ஒன்று. அதான் சொல்கிறது, எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும். நம்முடைய உள்ளான ஆவியில அந்த தேவனோடு கனெக்டடாவே நாம் இருக்க வேண்டும். அடுத்தது, ஜெபத்தை விட்டு விடுவதற்கான ஒரு முக்கிய காரணம் என்னவாக இருக்கிறது? இந்த ஜெபம் செய்து எந்த பிரயோஜனமே இல்லை அப்படின்னு நாம் நம்பி நாம் ஜெபத்தை விட்டு விடுகிறோம். அதை தான் சாத்தானும் எதிர்பார்க்கிறான். என்னது? நாம் ஜெபிக்கவே கூடாது என்பதை. அடுத்ததாக நாம் ஜெபத்தை விட்டுவிடுவதற்கான காரணம் என்னவாக இருக்கிறது? இந்த ஜெபத்தினுடைய வல்லமையை நாம் புரிந்து கொள்ளாத ஒரு காரணமாக இருக்கிறது. ஜெபம் செஞ்சா இதெல்லாம் கிடைக்குமா? அது எப்படி கிடைக்கும்? நம்ம எல்லாரும் ரியாலிட்டியை பார்க்கிறோம், ரியாலிட்டியை தான் நான் நம்புறோம். ஆனா அந்த ஜெபத்துல இருக்கிற வல்லமையை நம்மளால நம்பவே முடியல. ஜெபம் செஞ்சாலாம் இதெல்லாம் கிடைக்குமா? ஹார்ட் ஒர்க் பண்ணலாம், இல்ல வேலை செய்யலாம், இல்ல இன்னும் படிக்கலாம், மனிதனுடைய உழைப்புனால எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிற உலக வாழ்க்கையில நாம் இருக்கிறோம். ஆனா ஜெபம் செஞ்சு இது கிடைக்குமா அப்படின்னா அந்த ஜெபத்துல இருக்கிற உண்மையான வல்லமையை என்ன பண்ண முடியாது, நம்மளால புரிந்து கொள்ள முடியல. அதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. இயேசுவானவர் ஒரு பிரேயர்ஃபுல்லான லைஃபை வாழ்ந்தார். அதாவது எப்பொழுதும் ஜெபிக்கிற ஒரு ஜெப வாழ்க்கையை தான் ஏசப்பா வாழ்ந்து கொண்டே இருந்தார். அந்த ஏசப்பா தான் நம்மளை என்கரேஜ் பண்ணுகிறார், நாம் சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பது. நாம் கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம், நாம் எவ்வளவாக இந்த தேவனோடு கனெக்டடாக இருக்கிறோம், எவ்வளவாக நாம் ஜெபிக்க வாஞ்சை உள்ளவர்களாக இருக்கிறோம். ஒருவேளை நம்முடைய ஜெப வாழ்க்கை குறைவாக இருக்கும்னா அந்த தேவ சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம். அந்த தேவனோடு நாம் தொடர்ந்து கனெக்டடாக இருப்போம். நிச்சயம் அந்த தேவன் நம்முடைய ஜெபத்துக்கு பதிலை தருவார். இது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்குமானால் இதை மற்றவர்களோடும் நாம் பகிர்ந்து கொள்வோம்.